இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பில் நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, SM exhaust technology private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்தே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நம்ம டிப்ளமோ மற்றும் பிஇ முடித்தவங்களா இருந்தால் நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரூம் அலவன்ஸும் ஃபுட் அலவன்ஸும் சேர்த்து 2,340 ரூபா மாதந்தோறும் நமக்கு வழங்கப்படுது. டோட்டலாக நமக்கான சேலரி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 19,340 ரூபா வரைக்கும் மாத சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் ஐடிஐ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கு 14,300 ரூபா சம்பளமாக இருக்கும். ஃபுட் அலவன்ஸ், ரூம் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2,340 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,340 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம் நியரில் இருக்கக்கூடிய வல்லம் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். அவங்கள கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும், நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, என்னைக்கு இன்டர்வியூக்கு வர வேண்டும் அப்படின்ற எல்லா விதமான கேள்விகளையும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.